ஆன்மீக அன்பர்களுக்கு அன்பான வணக்கம். நமசிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க. பாண்டிய நாடே பழம்பதி என்ற சொல்லுக்கு ஏற்ப இறைவனின் திருவிளையாடல்கள் பல நடந்தது பாண்டிய நாட்டில்தான். ஒரு சமயம் பாண்டிய மாமன்னன் ராஜேந்திரன் சிவபெருமான் மீது மிகுந்த மன வருத்தத்துடன் இருந்தான். பட்டத்தரசி ஸ்வர்ண மீனாட்சி எத்தனையோ முறை ஆலய தரிசனத்திற்கு அழைத்து பார்த்தாள். அவன் பிடிவாதமாக மறுத்துவிட்டான். தேவி, நீ சென்று சொக்கநாதரை வணங்கி வா, நான் தடுக்க மாட்டேன். ஆலயத்திற்கு அளிக்க வேண்டிய எந்த உதவிகளையும் நான் நிறுத்த மாட்டேன். ஆனால் சொக்கநாதரை வணங்கும்படி மட்டும் என்னை வற்புறுத்தாதே என்று உறுதிபடக் கூறிவிட்டான். அப்படி என்னதான் சிவபெருமான் மீது உங்களுக்கு கோபம் என்று விடாப்பிடியாக வினவினாள் பாண்டியதேவி. அதற்கு பாண்டிய மன்னன் தன் தந்தை குலபூஷண பாண்டியன் காலத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை பற்றி கூறினான். சோழர்கள் அப்போது காஞ்சியிலிருந்து ஆண்டு கொண்டிருந்தனர். சோழன் சிவநேசனுக்கு மதுரை சென்று ஆலவாய் அண்ணலை தரிசிக்க வேண்டுமென்று ஆவல். ஆனால் பாண்டியனோடு பகை. எப்படி அங்கு செல்வது? ஒரு முறை சிவநேச சோழன் உறையூர் வந்திருந்தான். எப்படியும் ஒரு நடை மதுரை சென்று மகேசனை தரிசிப்பது என்று முடிவு செய்துவிட்டான். மாறுவேடம் பூண்டு ஒரு சாதாரண யாத்ரீகன் போன்று மதுரைக்கு புறப்பட்டான். அவன் வைகை கரைக்கு வந்து சேர்ந்தபோது இருள் பரவத் தொடங்கியிருந்தது. வைகையில் வெள்ளமும் கரை புரண்டு ஓடிக்கொண்டிருந்தது. ஆற்றை கடக்க வழி இல்லாமல் மனம் கலங்கி நின்றான் சோழன். அப்போது எங்கிருந்தோ திடீரென்று வந்து நின்ற ஓர் ஓடக்காரன் வைகையை கடக்க சோழனுக்கு உதவினான். அது மட்டுமல்ல, ஆலயம் வரை வழிகாட்டியபடி வந்தான். ஆனால் அந்த சமயம் அர்த்தஜாம பூஜை முடிந்து பூட்டப்பட்டு விட்டது. சிவநேசன் பரிதவிப்பதைக் கண்ட ஓடக்காரன் மனமிறங்கி, கவலை வேண்டாம், ஆலயத்தின் காவல்காரன் எனக்கு மிகவும் வேண்டியவன். நான் போய் அவனிடமிருந்து சாவி வாங்கி வருகிறேன். நீங்கள் சொக்கேச பெருமானை தரிசிக்காமல் ஊர் திரும்ப நேராது என்றான். அவ்வாறே திறவுகோலை வாங்கி வந்து ஆலயக் கதவுகளை திறந்து விட்டான்.
அர்த்தஜாம வழிபாடு முடிந்து ஆலய நடை சார்த்தப்பட்டால் அதை இரவில் மீண்டும் திறக்கும் வழக்கமில்லை. அப்படி வழிபடுவதும் தவறு. எல்லாம் தெரிந்திருந்தும் சிவநேச சோழன் ஆர்வ மிகுதியால் சொக்கேசனை மகிழ்வுடன் வணங்கினான். ஆலயக் கதவை பழையபடி மூடி சாவியை ஒப்படைத்துவிட்டு வந்த ஓடக்காரன் சோழனை வைகையின் மறுகரையில் கொண்டு போய் விட்டான். சோழன் கொடுத்த பொற்காசுகளையும் வாங்க மறுத்துவிட்டான். மறுநாள் ஆலயத்தை திறக்க வந்த ஊழியர்களுக்கு அதிர்ச்சி. வழக்கமாக ஆலயக் கதவுகள் மூடப்பட்டதும் அவற்றில் பாண்டிய சின்னமான மீன் முத்திரையை பதிப்பார்கள். ஆனால் அன்று அங்கே காணப்பட்டதோ நந்தி முத்திரை. அது பல்லவ நாட்டிற்குரியது. அப்போது பல்லவம் சோழர் ஆட்சியில் இருந்ததால் அது சோழ முத்திரையாகவும் பயன்பட்டது. அதனை மதுரை ஆலய கதவுகளில் பொறித்தது யார்? செய்தி தெரிந்ததும் பாண்டிய மன்னன் கொதித்தான். எனக்கு தெரியாமல் எதிரி இங்கே வந்து போயிருக்கிறான். இது பாண்டிய நாட்டின் மானத்திற்கும் வீரத்திற்கும் மகா இழுக்கு. எப்படி நடந்தது இந்த அநியாயம்? இப்பழியை துடைக்க நாம் உடனே சோழ நாட்டின் மீது போர் தொடுத்தே ஆக வேண்டும் என்று முழங்கி படையை திரட்ட உத்தரவிட்டான். போர் ஆயத்தங்கள் மும்முரமாக நடந்தன. விடிந்தால் படைகளுடன் சோழ நாட்டை நோக்கி புறப்பட வேண்டியதுதான். இரவு ஒரு கனவு. அப்போது பாண்டிய மன்னனுக்கு இரவு ஒரு கனவு வந்தது. அதில் சோமசுந்தர பெருமான் தோன்றினார். குலபூஷணா, சோழன் மீதுள்ள சினத்தை விடு, பகையை மற. அவனும் உன்போல் ஒரு சிவபக்தன். அவன் பக்தியை மெச்சி நான் தான் ஓடக்காரனாக சென்று அவனை இங்கு அழைத்து வந்தேன். மூடி முத்திரையிட்ட ஆலய கதவுகளை திறந்து சோழன் சிவதரிசனம் செய்யவும் நானே உதவினேன். திரும்ப மூடி முத்திரையிட்ட போது நந்தி முத்திரையை இட்டுவிட்டேன். பாண்டிய மன்னா, நீ நினைப்பது போல் நந்தி முத்திரை பல்லவ நாடாளும் உரிமையால் சோழனுக்கு வந்ததல்ல. அது சிவராஜதானியின் சிறப்பு அடையாளம். இதை ஒரு காரணமாக்கி நீ சோழன் மீது போர் தொடுக்க வேண்டாம். குற்றம் சோழனுடையதல்ல, என்னுடையது. ராஜ தண்டனை அளிப்பது என்றாலும் நீ எனக்குதான் அளிக்க வேண்டும். கனவில் வந்து சிவபெருமான் பேச பேச மெய் சிலிர்த்து விதிர் விதிர்த்து போனார் பாண்டிய மன்னர். பிறகு போராவது பூசலாவது சிவநேச சோழனுக்கு தூதனுப்பி நட்பு பேசினார். அதன் அடையாளமாக சோழன் மகளை பாண்டிய குமாரன் மணந்தான்.
பகை இப்போது உறவாக மலர்ந்து விட்டது. குலபூஷண பாண்டியர் சிவபதம் அடைந்தார். ராஜசேகரன் பாண்டிய மன்னன் ஆனான். ஆனால் ஈசன் சோழனுக்கு ஆதரவாகவே இருந்துவிட்டார் என்பது அவன் மனக்குறை. இந்த வஞ்சகமே தன் தந்தையின் உயிரை குடித்துவிட்டதாக எண்ணினான். அதனாலேயே சிவபெருமானை வணங்கவும் மறுத்தான். சோழன் மகளை மணந்தது பாண்டியனின் இளைய குமாரன் ராஜசிம்மன். மூத்தவன் ராஜசேகரன் மணந்திருப்பதோ சேரன் செல்வியை. ஒருமுறை இளையவன் சோழர்களோடு சேர்ந்து அண்ணனை எதிர்க்க எண்ணி சதி வேலைகள் பல செய்தான். அவை பாண்டிய ராஜதந்திரிகளால் முறியடிக்கப்பட்டன. பாண்டியராணி, பிரபு, பழையவைகளையெல்லாம் மறந்து விடுங்கள். உங்கள் தம்பி தன் குட்டு வெளிப்பட்டு விட்டதால் உங்கள் முகத்தில் விழிக்கவே அஞ்சி உறையூரையே கதி என்று சோழ நாட்டில் போய் கிடக்கிறாரே. பிறகு ஏன் கவலை? சிவபெருமான் மீதான உங்களின் கோபத்தையும் விட்டுவிடுங்கள் என்றாள். அதற்கு மன்னனோ, இல்லை தேவி, தம்பியை வேண்டுமானாலும் மன்னிக்கலாம். சிவபெருமான் செய்தது பெரிய அநீதி. எங்களுக்குள் ஒரு வழக்கு நடப்பதாக வேண்டுமானாலும் வைத்துக்கொள். குலதெய்வமாக எண்ணிய எங்களுக்கு அவர் ஓரவஞ்சனை செய்துவிட்டார். சோழனுக்கு ஓடக்காரனாக நேரிலேயே சென்று உதவினார். என் தந்தையின் கனவில் தோன்றினார். அதுவும் சோழனுக்காக வாதிட. எங்கள் சிவபக்தி எதில் குறைந்தது? இதுவே என் தந்தையை மனம் நலியச் செய்து மரணத்தில் தள்ளியது. நான் இவ்வளவு வருந்துகிறேனே, என் கனவில் அவர் ஏன் வரவில்லை? அவர் சோழனின் ஆதரவாளர். அதனால்தான் நான் அவரை வெறுக்கிறேன் என்றான். இந்த முறையீடு மதுரை சொக்கநாத பெருமானின் செவிகளில் விழாமலாயிருக்கும். சோழன் மகளை மணந்து உறையூர் ராஜமாளிகையில் தங்கியிருந்த பாண்டிய இளவல் ராஜசிம்மன் மீண்டும் ஒருமுறை மதுரை மீது படையெடுக்க திட்டமிட்டான். மதுரையை நோக்கி புறப்பட்டும் விட்டான். பொழுது விடிந்தால் மதுரை கோட்டையை முற்றுகையிடுவது அவர்கள் திட்டம். அதற்கு முன் இரவில்தான் மனைவியிடம் சிவபெருமான் மீது ஏகப்பட்ட வசைமொழிகளை அர்ச்சித்துவிட்டு கண்ணையர தூங்கிக் கொண்டிருந்தான் ராஜசேகர பாண்டியன். நள் இரவில் அவன் கனவில் தோன்றினார் சிவபெருமான். குலபூஷண பாண்டியனின் புதல்வனே, என் மீது சினம் கொண்டு பிணங்கிக் கிடக்கும் பிள்ளையே, எழுந்திரு. இது நீ உறங்க வேண்டிய தருணம் அல்ல. அங்கே சிவநேச சோழனின் மனதை கெடுத்து அவனையும் சோழப் படைகளையும் அழைத்து கொண்டு உன் தம்பி ராஜசிம்மன் உன் மீது போர் தொடுக்க வருகிறான். விடிந்தால் உன் கோட்டை முற்றுகையிடப்படும் நிலை.
நீ என்னை வசை பாடினாலும் நான் உன்னை கோபித்ததில்லை. உன் வேண்டுகோள்படி இதோ உன் கனவில் தோன்றி உனக்கு நல்லதைச் செய்துள்ளேன். எழு, விழி, போராடு, என் எதிரியை வெற்றி கொள். இப்படி சிவபெருமான் பேசக் கேட்டு சிலிர்த்து எழுந்தான் பாண்டியன். விடியும் வரை காத்திருக்க அவன் விரும்பவில்லை. மாளிகையில் இருந்த ஒரு சில வீரர்களை அழைத்து கொண்டு அப்பொழுதே புறப்பட்டான். சோழர் படையுடன் வரும் தம்பியை மதுரையின் எல்லைக்குள் நுழையவே விடக்கூடாது என்பது அவன் எண்ணம். வழியெங்கும் அவனுக்கு வியப்பூட்டும் விந்தை காத்திருந்தது. ஆங்காங்கே ஊருக்கு நூறு பேர் ஆயுதங்களும் தீப்பந்தங்களும் ஏந்தி நின்று காத்திருந்து மதுரை படையோடு தங்களை இணைத்து கொண்டனர். இது எப்படி நிகழ்ந்தது? மதுரை படை ஒரு போர்ப்பயணம் புறப்பட்டு வருவதை இவர்கள் எப்படி அறிவார்கள்? இதனை விசாரித்துக் கொண்டே சென்றான் பாண்டிய மன்னன். எங்கும் எல்லோரும் கூறியது ஒரே தகவலைத்தான். ஆஜானுபாகுவான ஒரு மனிதர் பாயும் புரவி மீது வந்தார். ஒவ்வொரு சிற்றூரிலும் மக்களை எழுப்பி சோழர் படை மதுரையை தாக்க வருகிறது. அவர்களை வழிமடக்கி போரிட இதோ பாண்டியன் சிறிய படையுடன் வருகிறான். இளம் சிங்கங்கள் எழுந்து ஆயுதம் ஏந்தி வந்து மதுரை படையுடன் சேர்ந்து கொள்ளுங்கள் என அறிவித்தார். அவர் பாண்டிய ராஜமுத்திரையான மீன் சின்னத்தை பொறித்த மோதிரத்தையும் காட்டினார். அவர் கையில் மீன் கொடியும் ஏந்தியிருந்தார். அவர் பேச்சை ராஜ கட்டளையாக எண்ணியே நாங்கள் திரண்டோம் என்றனர். யார் அந்த மாய மனிதன்? ராஜசேகர பாண்டியனால் அதனை ஊகிக்க முடியவில்லை. அந்த புதிர் அவிழ அவன் மறுநாள் இரவு வரை காத்திருக்க நேர்ந்தது. சோழர் படை முறியடிக்கப்பட்டது. தம்பியும் தம்பிக்கு உதவிய சோழவேந்தனும் சிறைப்பட்டனர். இரவில் நிம்மதியாக கண்ணுறங்கப் போனான் ராஜசேகரன். யார் அந்த மாய மனிதன் என்கிற வினா மட்டும் இன்னமும் அவன் மண்டையை குடைந்து கொண்டிருந்தது. அந்த மாய மனிதன் அதே உருவில் அவன் கனவில் தோன்றினார். என்ன ஒரு கம்பீரம்! பிரபு, தங்கள் கட்டளையை மக்களிடம் அறிவித்த ஊழியன் அடியேன்தான் என்றார். யார் நீ? என் ஊழியரில் எவரும் உன்போல் இல்லையே. நான் எப்போது உன்னிடம் கட்டளையிட்டேன்? இதோ இப்போது பார் என்னை, உன் ஐயம் அனைத்தும் விலகும் என்றார் அந்த மனிதர்.
புரவி நந்தியாக மாற பாண்டிய வீரன் சிவபெருமான் ஆகிறார். உடனே மன்னன் பதற்றத்துடன், ஐயனே, தாங்களா எனக்கு ஊழியம் பார்த்தீர்கள் என்றான். பதற்றம் வேண்டாம் பாண்டிய மன்னா. பரிகாரம் என்பது மனிதர்கள் செய்ய வேண்டியது மட்டுமன்று, பக்தனுக்காக இறைவனும் செய்யலாம். நான் சோழனுக்கு ஓடைக்காரனாக வந்து ஊழியம் புரிந்தேன். உனக்கு உன் சேவகனாக இதோ வந்தேன். இது போதுமா? இல்லை இன்னும் என் மீது உனக்கு சினம்தானா? இல்லை நான் ஏதும் ராஜதண்டனை ஏற்க வேண்டுமா என்று கேட்டார் இறைவன். சிவசிவா, என்ன பேச்சு சுவாமி இது? தாங்கள் எனக்கு ஊழியம் பார்த்தீர்களா? எவ்வளவு பெரிய அபச்சாரத்திற்கு என்னை ஆளாக்கிவிட்டீர்கள். இதற்கு நான் ஏதேனும் பரிகாரம் செய்ய விரும்புகிறேன். என்ன செய்ய வேண்டும்? ஆணையிடுங்கள் என்றான் மன்னன். அதற்கு இறைவன், நீ சினம் தணிந்தால் மட்டும் போதும். போய் சிவநேச சோழனை விடுதலை செய். உன் தம்பியையும் விடுவித்து மன்னித்து ஏற்றுக்கொள் என்றார் இறைவன். அப்படியே ஆகட்டும் ஐயனே. இப்போதும் தங்கள் கருணை அவர்கள் பக்கம்தான் இருக்கிறது. ஓடக்காரனாக வந்தீர்கள், மக்கள் முன் பாண்டிய வீரனாக வந்தீர்கள். எனக்கு மட்டும் கனவு காட்சிதானா? அதற்கு இறைவன் விண்ணும் மண்ணும் அதிர வாய்விட்டு நகைத்தார். பிறகு, ராஜசேகரா, என்னிடம் வாதிப்பதிலேயே இன்பம் காணும் முரட்டு பக்தன் நீ. உன் மனைவியிடம் என்ன சொன்னாய்? சிவபெருமான் என் கனவில் வரவேண்டும் என்றுதானே சொன்னாய். வந்துவிட்டேன், சரிதானே? வாழ்வே ஒரு கனவுதான், கனவு ஒரு வாழ்வுதான். கவலையை விடு, கடமையைச் செய். சிவபெருமான் ஜோதிமயமானார். பாண்டியன் கனவிலிருந்து சந்தோஷமாக விடுபட்டான். கிழக்கு வெளுத்தது. சிவபெருமான் கட்டளைப்படி சிறைக்கதவுகள் திறக்கப்பட்டன. பண்பு சிறந்து பகை மறைந்தது. உறவின் உன்னதம் மலர்ந்தது. சோழ மன்னனை அழைத்துச் சென்று சொக்கேச பெருமானை தரிசிக்க வைத்தான் ராஜசேகர பாண்டியன். அவன் கண்ட கனவு வரலாற்று பக்கங்களில் பதிவாயின. இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்ன? இறைவன் எந்த உயிர்களிடமும் பாரபட்சம் பார்ப்பதில்லை. அவர் நம்மிடமிருந்து எதிர்பார்ப்பது அன்பைத்தான். அவர் நம்மிடம் காட்டுவதும் அன்பை மட்டும்தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.